Ranipet மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவில் கார்த்திகை பெருவிழா நடைபெற்று வருகிறது. தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று ரோப்கார் செல்ல பக்தர்கள் ஏராளமானோர் நீண்ட நேரம் காத்திருந்தனர். ரோப்கார் பணியாளருக்கு ஒரு சிலர் தெரிந்தவர்கள் என வேறு ஒரு வழியில் பக்தர்களை அழைத்து சென்று ரோப்காரில் அனுப்பியதால் காத்திருந்த பக்தர்கள் ஆத்திரமடைந்து பணியாளர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாத வண்ணம் இருக்கவும் கட்டுப்படுத்தும் விதமாகவும் என்று எஸ் பி உதவி காவல் ஆய்வாளர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீண்ட நேரம் பக்தர்கள் காத்திருந்ததில் முதியோர்களும் குழந்தைகளும் உணவின்றி தவித்தனர். வரும் காலங்களில் ரோப்கார் பக்தர்களுக்கு மதிய உணவு வழங்க இடத்தில் கேண்டீன் வசதி ஏற்படுத்த வேண்டும். பக்தர்கள் அமர்வதற்காக இருக்கைகள் அமைக்க வேண்டும். கார் கட்டிடம் வரை செல்லும் சாலை ஓரங்களில் விடுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. விதமாக கூடுதலாக பணியாளர்கள் செய்து கார்களை சாலை ஓரங்களை விடாமல் பார்க்கிங் விட அறிவுறுத்தல் வேண்டும் என பக்தர்கள் ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கீழே டவுன் பண்ணலாம் அப்படியே.
நடேஜ்.